Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 57ஆம் சங்கீதம் 2வது வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அல்லேலூயா. ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவதற்கு இங்கே தாவீது அழகாக சொல்லுகிறார். அது எப்படி சொல்கிறார் தெரியுங்களா? தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு காரியங்கள். இன்றைக்கி உங்கள் பிஸ்னஸ் நஷ்டம் வராமல் இருக்கணும், ஊழியத்தில் நஷ்டம் வராமல் இருக்கணும், குடும்பத்தில் நஷ்டம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்தவாறு நம்ம கூப்பிடணும். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவரே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவரே அப்படி நீங்கள் சொல்லி கேட்கணும். பழைய பாட்டு ஒன்று இருக்கிறது, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ நன்றி நன்றி ஐயா. அதை முடிப்பின் பாடுவோம், முடித்தீர் பாடுவோம், எப்படின்னு நம்ம பாடிட்டுருக்கிறோம். இப்படி அந்த காலத்தில் எலியாவின் நாட்களில் எலியாவின் அப்பத்திற்கு பதில் தந்தான், பஞ்சமின்றி எலியாவை ஆசீர்வதித்தான். பஞ்சம் தேரும் வரை அந்த விதவை வீட்டில், பஞ்சம் தேரும் வரை அந்த விதவை வீட்டில், அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை, அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கினி பயமில்லை உலகினிலே. எனக்காக யாவற்றையும் செய்வதினால், எனக்காக யாவற்றையும் செய்வதினால், நான் ரட்சிப்பின் பாத்திரம் ஏந்தி தொழுதிடுவேன், நான் ரட்சிப்பின் பாத்திரம் ஏந்தி தொழுதிடுவேன். பஞ்சத்தில் எலியாவுக்கு அப்பம் கொடுத்தவர். இன்னைக்கு என்ன நஷ்டம் வருதோ அதெல்லாம் பார்க்காதீங்க, கஷ்டம் வருதோ பார்க்காதீங்க, பிரச்சனை வருதோ பார்க்காதீங்க. ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாக உன்னதமான தேவன் நோக்கி நான் கூப்பிடுவேன். அப்படி என்னை கூப்பிட்டாருன்னா என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவையோ கர்த்தர் அற்புதமாக செய்து முடிப்பார். நம்புறீங்களா? ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? உற்சாகமாக கூப்பிடுங்க. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். எவ்வளோ பாருங்கள், அழகான ஒரு காரியங்கள்.
கூப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், உங்களுக்காக நான் சாப்பிட்றேன்னு சொன்னால் சரியாக இருக்குங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், கவலைப்படாதீங்கன்னா உடனே இதாகிடுமா? நீங்கள் ஆண்டோடைய அன்பை நோக்கி உள்ளத்தின் ஆழத்தை நோக்கி பார்க்கணும். கரெக்டாக இருக்கணும். நீங்கள் நோக்கி கூப்பிடணும், நீங்கள் நோக்கி கூப்பிடணும். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாக உன்னதமான தேவனாகிய நோக்கி கூப்பிடுவேன். நான் அப்படி கூப்பிடும்போது என்னுடைய காரியங்களெல்லாம் கர்த்தர் அற்புதமாய் மாற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமாம், உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நடக்க முடியல டேடி, நடக்க முடியல, நடக்க முடியல இயேசுவே, நடக்க முடியல, தாங்கி கொள்ளுங்க, கருத்தில் ஏந்தி கொள்ளுங்க. இப்படி பாடுவதற்காக கர்த்தர் அழைத்து வரல. எனக்காக யாவையும் செய்பவரே, எனக்கு இனி பயம் இல்லை உலகினிலே அப்படின்னு பாடத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார். இதே பக்தன் இப்படி பாடுறாரு பாருங்க. அற்புத இயேசு ராஜனே, உத்தம மணாளனே, நீரே என் ஆறுதல், ஓ ஓ நீரே என் ஆறுதல். உற்சாகமாக இருங்க. அவரோட அன்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அவருடைய பாசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, சோர்ந்து போகாதீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாக உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லி சங்கீதம் 57:2 சொல்லுகிறதே. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி கூப்பிடுங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, பேசுங்க, விடாதீங்க, விடாதீங்க, விட்டுறாதீங்க, பேசிக்கிட்டே இருங்க. ஆண்டவர்கிட்ட பேசுங்க, ஆண்டவர்கிட்ட கூப்பிடுங்க. அற்புதம் உங்களுக்கு, அதிசயம் உங்களுக்கு, ஆசீர்வாதம் உங்களுக்கு, பலன் உங்களுக்கு, சுகம் உங்களுக்கு, ஆரோக்கியம் உங்களுக்கு, கடன் பிரச்சனைகள் மாறும், தேவைகள் சந்திக்கப்படும், உங்களுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஆசைகள் இயேசுவின் நாமத்தில் தான் இருக்கணும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலம் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.